Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒருவேளை இப்போ வந்து நான் வார்டு கோட்டாவில் வந்து பார்த்தோன்னா அந்த 10%ல நான் அப்ளை பண்ணணும்னா எனக்கு என்னென்ன தகுதிகளாக இருக்கணும், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா 3644 வேக்கண்ட்டுக்கான பிசி நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு 9/11/2025. ஸோ நமக்கான எக்ஸாம் டேட் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்ளை பண்றதுக்கு சில விஷயம்லாம் தேவைப்படல, அதுல என்னென்ன உங்ககிட்ட இருக்கு அப்படின்றத ஒரு கிளாஸ் செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி சார்ந்துள்ள வாரிசுதாரர்கள் 10% ஒதுக்கீடு விண்ணப்ப தகுதிகள் என்ன, 10% ஒதுக்கீடுல தகுதி என்ன அப்படின்னு கொடுத்துட்டாங்க. பணியில் உள்ள அல்லது ஓய்வு பெற்ற அல்லது மரணம் அடைந்த அல்லது மருத்துவ ரீதியான இயலாமையின் பணி ஓய்வு பெற்ற அந்தந்த துறையில் உள்ள கள பணியாளர்கள் அமைச்சு பணியாளர்களின் சார்ந்துள்ள வாரிசாக இருக்க வேண்டும். ஒண்ணு சர்வீஸ்ல இருக்கலாம், அல்லது எக்ஸ் சர்வீஸா இருக்கலாம், இல்ல உடம்பு சரியில்லாம இருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது இஷ்யூல என்ன பண்ணலாம், இறந்துட்டு இருக்கலாம். ஸோ அவங்களோட குழந்தைகள் என்ன பண்ணலாம், வார்டு கோட்டாக எலிஜிபிள். அதே மாதிரி பார்த்தோன்னா பணி ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க, ஸோ டிஸ்மிஸ் பண்ணவங்க, அப்படின்லாம் வந்து பார்த்தோன்னா சஸ்பெண்ட் பண்ணவங்க, அவங்கள என்ன பண்ண முடியாது, இந்த ஒதுக்கிட்ட பெற முடியாது. ஸோ மகன், சட்ட ரீதியாக தத்தெடுக்கப்பட்ட மகன், திருமணம் ஆகாத மகள் மற்றும் சட்ட ரீதியாக தத்தெடுக்கப்பட்ட திருமணம் ஆகாத மகள் ஆகியோர் சார்ந்துள்ள வாரிசுகளுக்கு இடஒதுக்கீட்டை பெற தகுதியானவர்கள் தான். சரியா? ஒரு குழந்தைலாம் இருப்பாங்க, adopted child, so adopted daughter அந்த மாதிரி இருந்தாங்கன்னா சொந்த பொண்ணு என்ன பண்ணலாம், அவங்க வந்து கல்யாணம் ஆகலைன்னா அவங்களும் எலிஜிபிள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. திருமணமான பெண் விண்ணப்பதாரர் சார்ந்துள்ள வாரிசுக்கான இடஒதுக்கீட்டை பெற இயலாது. ஒருவேளை எங்க அப்பா போலீஸ் அப்படின்னா எனக்கு கல்யாணம் ஆன ஒரு பெண் அப்படின்னா பண்ண முடியாது, அந்த கோட்டா வந்து வாங்க முடியாது. சார்ந்துள்ள வாரிசுக்கான சான்றிதழ் பிற சேர்க்கை 2(2)7 கொடுக்கப்பட்டுள்ள படிவத்தினை காவல்துறை ஆணையர், காவல் கண்காணிப்பாளர், தளவாய் மாவட்ட அதிகாரி, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை, சிறை கண்காணிப்பாளர், சிறைகள் பணி சீர்திருத்த பணிகள் துறை, பதவி நிலைக்கு குறையாத அதிகாரிடத்தில் பெற வேண்டும். சரியா? இந்த 2 TR இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஃபார்ம் கீழே கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி என்ன பண்ணலாம், எஸ்பி, ஏசி, ஸோ டிஎஸ்பி, அதே மாதிரி பார்த்தோன்னா அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தோன்னா ஃபயர்ல இருந்துச்சுன்னா ஃபயர் ஆஃபீஸர், எஸ்ஓஃபோ, ஸோ அந்த மாதிரி நினைப்பாங்க. அந்த ஈக்குவல் ரேஞ்சில் இருக்கிற அந்த டிவிஷன், அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன பண்ணலாம், நீங்க வந்து வாங்கி அந்த குழந்தைகளுக்கு வந்து பார்த்தோன்னா அப்ளை பண்ணலாம். சார்ந்துள்ள வாரிசுக்கான சான்றிதழ் இத்தேர்விற்கான அறிவிக்கை தேதிக்கு பின்னர் மற்றும் இணைய வழி விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் அன்றோ அல்லது முன்னூறோ பெற்றிருக்க வேண்டும். சரியா? ஸோ இப்போதான் வாங்கணும், சரிங்களா? இப்போ வந்து 21ஆம் தேதி நோட்டிபிகேஷன்னா 22/8க்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகி நீங்க என்ன பண்ணலாம், ஸோ இந்த எக்ஸாம் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்களா 25/9, அது கரெக்ஷன் டேட்டு 21 கொடுத்துருக்காங்களா 21/9, அதுக்குள்ள என்ன பண்ண நீங்க வந்து வாங்கி வைக்கணும்ன்றாங்க. விண்ணப்பதாரர் சார்ந்துள்ள வாரிசுக்கான சான்றிதழை முறையான படிவத்தில் பெறவில்லை அவர் பொது விண்ணப்பதாரர் கருதப்படுவார். சரியா? ஒருவேளை சரியான போட்டோவில் இல்லை அப்படின்னா பண்ணலாம், அது வந்து அந்த வார்டு கோட்டா கேன்சல் ஆயிட்டு நீங்க வந்து ஓப்பன் கேண்டிடேட்டா போயிடுவீங்க, சரிங்களா? அடுத்து களப்பணியாளர்கள் அமைச்சு பணியாளர்களின் சார்ந்துள்ள வாரிசுக்கான ஒதுக்கீட்டுக்கு ஒரு அறிக்கை ஒரு வாரிசாரர் மட்டுமே விண்ணப்பிக்க இயலும். சரியா? ஒருவேளை ரெண்டு பசங்க இருக்காங்க அப்படின்னு என்ன பண்ண முடியாது, அப்ளை பண்ண முடியாது, யாரோ ஒருத்தர் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் ஏற்கனவே மத்திய அரசு, மாநில அரசு பொதுத்துறை நிறுவன பணியில் இருந்தால் சார்ந்துள்ள வாரிசு இடஒதுக்கீடு பெற தகுதியற்றவர் ஆவார். ஒருவேளை அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா ஸ்டேட்லயோ சென்ட்ரல்லையோ ஆல்ரெடி ஜாப்ல இருக்காங்க அப்படின்னா முடியாது, அவங்க அப்பா கோட்டா வச்சு அவங்க வேலைக்கு சேர முடியாது, அந்த 10% ஒதுக்கீடை வாங்க முடியாது. சார்ந்துள்ள வாரிசுக்கான இட ஒதுக்கீட்டில் தேர்வு செய்திட தகுதியான விண்ணப்பதாரர்கள் இல்லாத பட்சத்தில் காலி பணியிடங்கள் அந்தந்த பொது பிரிவுக்கு மாற்றம் செய்யப்பட்டு அதே வகுப்பினரை சார்ந்த தகுதியான விண்ணப்பதாரர்களை கொண்டு நிரப்பப்படும். சரிங்களா? இப்போ ஒருவேளை வந்து டிஎஸ்பிக்கு வந்து இருக்காங்க, எம்பிசி பிசி அந்த மாதிரி இருக்காங்கன்னு வச்சுக்கோ. ஸோ அதுல வந்து ஃபயர் அந்த டிபார்ட்மெண்ட் கோட்டால 10%ல அவங்க வரல, பிசி எம்பிசி இல்லைன்னு வச்சு என்ன பண்ணுவாங்க, வந்து ஓப்பன் கோட்டாலையோ இல்லை எம்பிசி கோட்டாக்கோ பிசி கோட்டாக்கோ என்ன பண்ணுவாங்க, அது வந்து டைரக்ட் கோட்டாக்கு வந்து கொடுத்துருவாங்கன்றதை மென்ஷன் பண்றாங்க. நடைமுறையில் உள்ள விதிகள் படி வகுப்பு வாரி இடஒதுக்கீடு, தமிழ் வழியில் பயின்றமைக்கான முன்னுரிமை ஆகியவை சார்ந்துள்ள வாரிசுக்கான ஒதுக்கீடுக்கும் பின்பற்றப்படும். சரியா? ஸோ ஒரு வேளை வந்து வகுப்பாரி வச்சிருக்கேன், அதே மாதிரி பிஹெச்டியும் வச்சுக்கிறேன் அப்படின்னாலும் இந்த பிஹெச்டியும் ப்ரிஃபரன்ஸ் பார்ப்பாங்க, நீங்க எடுத்துக்கிற மார்க்கும் ப்ரிஃபரன்ஸ் பார்ப்பாங்க, ரெண்டையும் வச்சுதான் வேலை வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. சரிங்களா? ஒரு கள அமைச்சு பணியாளர் ஏற்கனவே அவர்களது வாரிசுகள் ஒருவருக்கு ஒதுக்கீட்டின் கீழ் ஏதேனும் ஒரு பதவி பெற்றிருந்தால் மீண்டும் வேறு வாரிசுக்கு ஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பிக்க கூடாது. ஆல்ரெடி இந்த கோட்டா, இந்த வார்டு கோட்டா வச்சு நான் இன்னொரு பையனுக்கு ஏற்கனவே வேலை வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்னா நீங்க இன்னொரு பையனுக்கோ இல்லை இன்னொரு மகளுக்கோ என்ன பண்ண முடியாது, அப்ளை பண்ண முடியாது. சார்ந்துள்ள வாரிசுதாரர்களுக்கான இடஒதுக்கீடு அவர்களது பெற்றோர் பணிபுரியும் அல்லது பணிபுரியும் துறையில் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க அப்பா டிஎஸ்பி இருந்திருக்காரு, சரியா? டிஎஸ்பி அப்படின்னா டிஎஸ்பி வேக்கண்ட் தான் வாங்க முடியும். இப்போ ஃபயர்ல இருந்தாங்க அப்படின்னா ஃபயர் வேக்கண்ட் தான் வாங்க முடியும். இப்போ ஜெயில் வார்டனா இருந்தாங்க அப்படின்னா ஜெயில் வார்டனுக்கான வேக்கண்ட்ல தான் என்ன பண்ண முடியும், அவங்க வந்து கோட்டாக்கு கொடுக்க முடியும், கோட்டாக்கு எலிஜிபிளா இருப்பாங்க. ஒருவேளை அவங்க ஜெயில் வார்டனா இருந்துட்டு டிஎஸ்பி கொடுக்க முடியாது, ஃபயரா இருந்துட்டு டிஎஸ்பிக்கு ஜெயில் வார்டனா கொடுக்க முடியாது. இப்போ டிஎஸ்பி வந்துட்டு ஃபயருக்கோ ஜெயில் வார்டனோ கொடுக்க முடியாது. அப்போ டிஎஸ்பி அந்த ஏஆர் ரேஞ்சுக்கு இருந்தீங்கன்னா டிஎஸ்பி தான் கொடுக்க முடியும், டிஎஸ்பி தான் கொடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் டிஎஸ்பி டு ஏஆரா மாறி இருப்பாங்க, அந்த ஏஆர்ல இருக்க ஒன்னா தான் பண்ண முடியும், டிஎஸ்பிக்கு தான் கொடுக்க முடியும். அவங்க வந்து ஃபயருக்கோ ஜெயில் வார்டனுக்கோ எலிஜிபிள் கிடையாது. சரிங்களா? ஸோ இதை கொஞ்சம் தெளிவா பாத்துங்க. இதுதான் இடஒதுக்கீடுக்கான கான்செப்டா கொடுத்துருப்பாங்க. சரியா? இப்போ இது வந்து ஒரு கிளியரா இருக்கும். சரிங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா கிளியர் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ படிக்கணும்னு டிசைட் பண்ணிட்டீங்க. ஸோ எங்க போய் படிக்கிறது, எப்படி படிக்கிறது, இன்னும் இருக்கிற கொஞ்ச நாள்ல எப்படி நம்ம வந்து கரெக்டா நம்மள வந்து ஒரு ஷேப் அப் கொண்டு வர முடியும், பிசிக்கலும் பார்க்கணும், ப்ளஸ் வந்து ரிட்டர்ன்லயும் மார்க் ஸ்கோர் பண்ணணும், குறுகிய விரைவில் இந்த குறுகிய நாட்கள்ல எல்லாத்தையும் கவர் பண்ணணும், ரிவிஷனும் பண்ணணும் அப்படின்னா எங்க போய் படிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கான ஒரு அகாடமியா தான் நம்ம Vetri Thamizhan IPS Academy வந்து இங்கே கொண்டிருக்கிறது. சரிங்களா? இது வந்து மாணவர்கள் மீது அதிக நம்பிக்கை கொடுத்து ஸோ அவங்களுக்கு என்ன பண்றோம், நம்ம வந்து தேவையான அளவுக்கு எஃபர்ட் கொடுத்து அவங்கள வந்து கிளியரா படிக்க வச்சு என்ன பண்ண போறோம், சூப்பரா வந்து பார்த்தோன்னா ரிட்டர்ன்ல நல்ல மார்க் எல்லாமே ஸ்டேட் லெவல்ல ரேங்க் எடுத்து பாஸ் பண்ற அளவுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கோச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி தரமான டெஸ்ட் பேட்ச் கொடுத்து என்ன பண்றோம், அவங்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய கொஸ்டின் கேட்டாலும் சரி நம்ம எடுக்கிற கொஸ்டின் பேப்பர்ல இருந்தா உங்களுக்கு வந்து கொஸ்டின் கவர் ஆகும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்த்தபுளான டெஸ்ட் பேட்சும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரியா? ஸோ ஒருவேளை நீங்க வந்து ஆன்லைன் கிளாஸ்லயோ அல்லது ஆஃப்லைன் கிளாஸ்லயோ அல்லது டெஸ்ட் பேட்ச்லயோ ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸோ உங்களுக்கான அகாடமியா Vetri Thamizhan IPS Academy இருக்கின்றதுல எந்த டவுட்ஸும் கிடையாது. சரிங்களா?
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா புதிய வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எப்போன்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் 25 முதல் புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பம். So food and hostel facility அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்மார்ட் போர்ட் கிளாஸ் தான். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட் கிளாஸஸ் அவைலபிளாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்தோன்னா டெஸ்டஸ் கொடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாணவருக்கும் தனி கவனம் செலுத்தி உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் வரலன்ற மாதிரி கிளாரிஃபை பண்ணுவோம். தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் தான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். அதிகப்படியான டெஸ்ட், சரியா? நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 டெஸ்ட்டுக்கு மேல வந்து நீங்க வந்து எழுதுவீங்க. ஸோ ஸ்பாட் டெஸ்ட் தினமும் கொடுத்துருவோம். ஸோ உங்களோட இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தொடர்புகள் தொலைபேசி எண் 8122299971 அப்படின்ற நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான அட்மிஷன் நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட, இன்னொரு அப்டேட்டோட, இன்னொரு கிளாஸ்ல மீட் பண்றேன். Thank you so much.